இந்த கோடீஸ்வரன் ஆகிறதுல கசப்பு இல்லை. பணக்காரனா என்ன கசப்பு இருக்கு? சந்தோஷம் தானே உங்களுக்கு பணக்காரனா இருக்கிறது. ஆனால் இந்த வசனத்தை எழுதின பவுல் நம்மை ஐஸ்வர்யனாக்கும்படி அவர் தரித்திரரானார்னா, அப்போ ஃபர்ஸ்ட் ஐஸ்வர்யவானா யார் மாறி இருக்கணும்? பவுல் தான் மாறி இருக்கணும். அப்போஸ்தலர்கள் தான் மாறி இருக்கணும். அவங்க தானே அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டு வந்தாங்க. அவங்க தானே 2 போட் நிறைய மீனை விட்டு வந்தாங்க. அந்த மத்தேயு தானே கவர்மெண்ட் வேலை, டாக்ஸ் ஆபீசர் வேலையை விட்டுட்டு வந்தாரு. யோவான் தானே அப்பாவையும் வலையும் விட்டுட்டு வந்தாரு. அப்ப அவங்க தானே முதல்ல கோடீஸ்வரனா மாறி இருக்கணும். நம்ம ஐஸ்வர்யனாக்கும்படி அவர் தரித்திரர் ஆனார்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட் பணக்காரங்களா இருக்கணும். சரி, அப்ப அவங்க காலத்துல பணம் இல்லையான்னு கேட்டீங்கன்னா வசனம் சொல்றது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல எல்லாவற்றையும் வித்து எங்க வச்சாங்க? அப்போஸ்தலர் பாதத்துல வச்சாங்க, ஆஸ்தியை கொண்டு வந்து வச்சாங்கன்னு இருக்கு. அப்ப அவங்க கிட்ட பணமும் இருந்துச்சு. ஆனால் தேவன் சொன்ன ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் இது அல்ல. சிமிர்னா சபையை பார்த்து அழகா ஒண்ணு சொல்லுவாரு, நீ ஐஸ்வர்யம் உள்ளவனா இருந்தும் உனக்குள்ள தரித்திரத்தை நான் அறிந்திருக்கிறேன். அப்ப கர்த்தர் சொன்ன வாசனை இதல்ல, வெள்ளை போல வாசனை. இன்னைக்கு அழகா அந்த கசப்பை எடுக்கிறான். கண்டிப்பா ஆவிக்குரிய வாழ்க்கை கஷ்டம்தான், நான் இல்லைன்னே சொல்லல. வேதம் சொல்லுது, இடுக்கனான வாசல் வழியே பிரவேசியுங்கள். இன்னைக்கு சபையும் சரி, ஊழியர்களும் சரி, விசுவாசிகளும் சரி, இந்த இடுக்கனான வாசல் வழியே பிரவேசிப்பதற்கு விரும்பவில்லை. வெள்ளை போல சுத்திகரிப்பு இல்லாமல் நீ ராஜாவுக்கு ராஜகுமாரத்தியாய் மாறவே முடியாது. உபத்திரவத்துல தான் நீ பிரமாணங்களை கற்றுக்கொள்ள முடியும். நான் பட்ட பாடுகளினாலே பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். இங்க உபத்திரவப்படாம கர்த்தருக்கு பட்ட தீட்டப்பட்ட வைரமா ஒருத்தனும் கூட மாற முடியாது. உபத்திரவப்படாம கர்த்தருடைய அன்பை 100% நீ ருசிக்க முடியாது. உபத்திரவம் இல்லாமல் வனாந்தரத்துல கர்த்தருடைய அற்புதமான கரத்தை உன்னால் பார்க்கவே முடியாது. உபத்திரவத்தின் குகையிலே உன்னை நான் தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு கடைசி காலத்துல உபதேசம் தலைகீழ மாறுது. அப்ப உபதேசத்தை நம்ம அப்பனா உபத்திரவத்தை விரும்பணுமா? நீங்க பைபிள் படி எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் வசனத்தின்படி சொன்னா நீங்க இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. இந்த வசனத்தை நீங்க வேணா வாசிங்க, நீங்களே எல்லாருமே எடுத்து வாசிங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் 5ஆம் அதிகாரம் 41வது வசனம் வாசிங்க. நல்லா கவனிங்க. அவருடைய நாமத்திற்காக தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரமாக எண்ணப்பட்டபடியால் எப்படி போனாங்க? சந்தோஷமா போயிருக்கான். எப்படி, எதுக்காக சந்தோஷம் தெரியுமா? ஏய், நம்ம ஆண்டவருக்காக அடி வாங்கி இருக்கோண்டா, ஆண்டவருக்காக அவமானப்பட்டிருக்கோண்டா, எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம்ன்றான். அதாவது ஆண்டவருக்காக அவமானப்படுறதுக்கு குவாலிஃபைட் ஆயிட்டான் அவன். நாம ஆண்டவருக்காக கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு தான் குவாலிஃபைட் ஆயிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு.